unakkenapirathene.
சொன்னதெல்லாம் புரிஞ்சதா? யாராவது தெரியாதவங்க வந்து பேச்சு கொடுத்தா பேசாத. அப்புறம் சாப்பிட யார் என்ன கொடுத்தாலும் வாங்கி சாப்பிடாத. கேக்குதா?
இல்ல உனக்கு என்னதான் ஆச்சு? நான் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பால்வாடிக்கு போறேனா? இத்தனை சொல்லிட்டு வர, ரொம்ப அநியாயம் பண்றாடா.
வாசுகி, நான் சொன்னா புரிஞ்சுக்கோ. முக்கியமா யார் என்ன கொடுத்தாலும் சாப்பிடாத.
நந்தினி கொடுத்தாலுமா?
நந்தினி ம் வேண்டாம், கொஞ்ச நாளைக்கு யார் கொடுத்தாலும் சாப்பிடாத.
நந்தினி கொடுத்தே சாப்பிட வேண்டாங்கிறியா? சரி ஓகே. சிவானி கொடுத்தா?
ஆஹா வேண்டாம்.
ஹாசினி கொடுத்தா?
இம்சப்படுத்தாதம்மா, யார் எதை கொடுத்தாலும் சாப்பிடாத.
இல்ல எதுக்கு இப்ப புதுசா இவ்வளவு ரூல்ஸ் போடுற?
சொன்னா புரிஞ்சுக்கோ.
ரொம்பயும் தான்.
ஆ, அப்புறம்
போதும் போதும், இன்னும் அட்வைஸ் பண்ண வண்டியில இருந்து குதிச்சிருவேன்.
சாரி, அட்வைஸ்லாம் பண்ணல. ஆனா நான் சொன்னதெல்லாம் மறக்க கூடாது.
அப்பா சாமி, ஏன்பா இப்படி பண்ற? பேசாம திருப்பு வண்டியை திருப்பு, என்னை வீட்டுல விட்டுரு, நான் வீட்லயே இருந்துக்கிறேன்.
வேண்டாம் வேண்டாம், படிக்காம இருக்க முடியுமா? ஏற்கனவே பொங்கலுக்கு ஒரு வாரம் லீவுன்னு போகல. அப்புறம் மேடம்க்கு வயிறு வலி, இதுக்கு ஒரு ஒரு வாரம் டேரா போட்ட. இனியும் காலேஜ் போலாட்டி நல்லா இருக்காது. ஒழுங்கா போய் கவனமா படிக்க பாரு.
ஆமா ஆமா, போக மாத்திரே நீ பாடம் பெருசா நடத்துற, இதுல காலேஜ் போய் மேம் நடத்துற பாடம் தான் மண்டையில ஏறுமாக்கும்.
மண்டையில நாலு கொட்டு கொட்டினா மண்டையில ஏறும். கொட்டவா?
ஆ சிரிச்சிட்டியா? முந்திலாம் அழகா சிரிச்சுக்கிட்டே இருப்ப, இப்பெல்லாம் உன் முகத்துல சிரிப்பை பாக்குறது அரிதா போச்சு. அப்பப்போ சிரிடா, ஹெல்த்துக்கு நல்லது. பாருடா, ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சொன்னோன்னே சார் சிரிக்கிறாரு.
ஹெல்த்துக்கு நல்லதுன்னு சிரிக்கலடி, என் பொண்டாட்டி சொன்னான்னு சிரிச்சேன்.
ஆ அப்பா, காதல் பேச்சு வந்துருச்சோ?
ஏய்,
சரி சரி, பேசு பேசு, நான் ஒன்னும் சொல்லல.
ஆ பேசுறதுக்கு என்ன இருக்கா? படிக்க போற பிள்ளை ஒழுங்கா படி.
ஆனாலும் ரொம்ப பண்றடா, வீட்டுல இருக்க மொத்தம்லாம் பாசமா பேசுற, உருகி உருகி லவ் பண்ற. காலேஜுக்குன்னு கிளம்பிட்டா எப்ப பாரு பாடி பாடின்னு. சீக்கிரம் இந்த காலேஜ் எப்போதான் முடியுமோ? காலேஜ் முடிஞ்சிட்டா நான் ஃப்ரீ ஆயிடுவேன்.
யாரு சொன்னா? மேடம் அடுத்து என்ன படிக்கணுமோ அங்க சேர்த்து விட்டுருவேன்.
டேய்
உண்மைதாமா, என் பொண்டாட்டி டீச்சர் ஆகுற வரைக்கும் நான் விட மாட்டேன்.
போடா, அதுங்கள நான் அம்மாவாயிடுவேன்.
அப்பவும் விட மாட்டேன். குழந்தைய நான் பாத்துக்கிறேன், நீ போய் படி.
ஏய் எருமை. சரிதான்டா. சரி சரி, அப்பனா நான் அம்மாவானா ஓகேவா?
என்னம்மா இப்படி கேட்டுட்ட? அம்மா அப்பா ஆகுறதெல்லாம் வரும், அது கிடைச்சா வேண்டான்னு சொல்வேனா?
ஓ சரிதான்.
படிப்பு ஃபேமிலி ரெண்டையுமே மெயின்டைன் பண்ணிடலாம். நான் இருக்கேன்ல.
ஆனாலும்டா பேசி பேசியேவும் என்னை எல்லாத்துக்கும் சரின்னு சொல்ல வச்சிடுற. உன் பொண்டாட்டி படிக்க மாட்டேன்லாம் நினைக்காத, சும்மா உன்கிட்ட சொல்லுவேன். ஆனா நல்லா படிச்சு டீச்சர் ஆயிடுவேன். முந்தி டீச்சர் ஆக்குறது என்னோட கனவா இருந்தது, இப்போ அது என் புருஷனோட கனவும். அதனால நல்லா படிப்பேன், ஓகேவா?
சரிம்மா, Love யூமா.
I love you. ம்.
நீயும் நானும் சேர்ந்தே செல்லும் நேரமே, நீலம் கூட வானில் இல்லை, எங்கும் வெள்ளை மேகமே. போக போக ஏனோ நீலம் தூரமே. மேகம் வந்து போகும் போக்கில் தூரல் கொஞ்சம் தூரமே. சம்மாசை எல்லாமே தள்ளி போகட்டும்.
சாப்பாடு மிச்சம் வைக்காம சாப்பிட்டு. சொன்னது ஞாபகம் இருக்கா? யார்கிட்டயும் எதையும் வாங்கி சாப்பிடக்கூடாது. தெரியாதவங்க யார் வந்து பேசினாலும் பேசாத.
போதும்டா, பிறகு டாட்டா கூட சொல்லாம கிளம்பிடுவேன்.
வாசுகி, இங்க பாருமா, விளையாட்டுத்தனமா இருக்காத. நான் சொல்றது உனக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் காரணம் இல்லாம எதுவும் சொல்ல மாட்டேன்னு உனக்கு தெரியும்ல.
ஏன் திரு, ஏதாவது பிரச்சனையா? ரெண்டு நாளைக்கு முன்ன கூட எனக்கு கால் வந்ததே, ஏதோ ஒரு பொண்ணு உன் பேரை சொல்லி லவ் you சொன்னாலே, அதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் இப்படி பேசுறியா? ஏதாவது பிரச்சனைனா என்கிட்ட சொல்லு.
என்ன பிரச்சனைன்னு எனக்கே தெரியலமா. ஆனா நம்மளை சுத்தி ஏதோ நடக்குது. உன்னை காலேஜ் அனுப்பவே எனக்கு மனசு இல்ல. இருந்தாலும் ரொம்ப நாள் லீவு போட்டுட்டியேன்னு உன்னை அனுப்புறேன். உன் பக்கத்துலயே நான் இருந்தோம் உன் சாப்பாட்டுல யாரோ வேணுங்கன்னு தான் ஏதோ கலந்துருக்காங்க. அதனால நீ ஒரு வாரம் கஷ்டப்பட்டுட்ட. இன்னும் இனிமேலும் உனக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
திரு.
சொல்லுமா.
என்னாச்சு? என்னதான் பிரச்சனை? நீ நார்மலாவே இல்ல. எதா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு.
ஒன்னும் இல்லைன்னு சொல்றேன்ல.
இல்ல, நீ எதையோ என்கிட்ட மறைக்கிற. என்னன்னு சொல்லு. நீ சொன்னாதான் நான் இப்ப காலேஜ் போவேன்.
சொன்னா சரின்னு கேட்கவே மாட்டியா? சரிங்கிற வார்த்தை உன் வாயில வருதா?
என்னடா கோபப்படுற?
பிறகு என்ன, நானும் பொறுமையா உன்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன். சரின்னு சொல்லிட்டு கிளம்புறதை விட்டுட்டு சின்ன புள்ள மாதிரி நீ சொன்னாதான் நான் காலேஜுக்குள்ள போவேன் அப்படி இப்படின்னு வர வர ரொம்ப குழந்தைத்தனமா நடந்துக்கிற. கொஞ்ச நாள் பெரிய பொண்ணு மாதிரி இரு, சொல்றத கேட்டு நட. ஆ, நீங்க நினைச்சது ரொம்ப சரி. இன்னைக்குதான் வாசுகி காலேஜுக்கு வந்திருக்கா. அதுவும் காலேஜ் வாசல்ல வச்சு புருஷனும் பொண்டாட்டியும் நல்லா சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ஓ, அப்படியா?
ஆமாமா, திரு வாசுகிய சத்தம் போட்டு திட்டிக்கிட்டு இருக்கான்.
அது போதும்டா, நாம நினைச்சது நடக்குது. சரி, நீ அவங்க கண்ணில் பற்றாத, நீ கிளம்பி வந்துரு. இனி நான் போய் வாசுகிய பாத்துக்கிறேன்.
ஆ சரிம்மா. ஒவ்வொரு நிமிஷமும் நீ நல்லா இருக்கணும்னு அதை மட்டுமே நினைச்சிட்டு இருக்கேன். நீ என்னன்னா கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம.
சாரிடா, கோபப்படாத. நீ சொல்றத சாரின்னு கேக்குறேன். இனி குழந்தைத்தனத்தெல்லாம் குறைச்சிக்கிறேன். எனக்கு புரியுது, நீ எனக்காக தான் கோபப்படுறேன்னு. நான் இனி உன்னை புரிஞ்சு நடந்துக்கிறேன். சாரி, உன்னை இனி கஷ்டப்படுத்த மாட்டேன். I love you. நான் கிளம்புறேன், நீ பார்த்து கடைக்கு போ.
வாசுகி.
வேண்டாம், நீ எதையும் சொல்ல வேண்டாம். நாலு முப்பதுக்கு காலேஜ் முடிஞ்சிரும், கூப்பிட வந்துரு. பாரேன்.
வாசுகி.
நான் கவனமா தான் இருப்பேன், நீ பார்த்து கடைக்கு போ.
ஐயோ, கோபப்படக்கூடாதுன்னு நினைச்சேன். மத்தவங்க டென்ஷனால ஏன் பொண்டாட்டிட்டேன்னா. வாசுகி சாரிமா, உனக்கு ஏதாவது ஆபத்து வந்துருமோங்கிற பயத்துலதான் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு விளையாண்டுகிட்டே வந்த. உன்னை ஒரு நிமிஷத்துல கஷ்டப்படுத்திட்டேன்ல, சாரிமா. சரி, கவனமா இரு. நான் சாயங்காலம் சீக்கிரம் வாரேன். சாயங்காலம் வந்து உன்கிட்ட பேசிக்கிறேன். நான் கிளம்புறேம்மா.
சக்தி.
சொல்லுமா பியூட்டி.
என்ன இன்னைக்கு இன்னும் ஆபீஸ் போகாம இருக்க?
இன்னைக்கு ஒர்க் கொஞ்சம் கம்மிதாமா, இன்னும் ஒன் ஹவர் கழிச்சு கிளம்பிக்கலாம்.
ஓ அப்படியா? சக்தி, poomari க்கு வளைகாப்பா ராஜு வந்து சொன்னாங்க.
ஆமாமா, ராஜு எனக்கு கால் பண்ணான்.
ஓ அப்படியா? சக்தி, நாம போலாமா?
ஆ கண்டிப்பா போனோம்.
ஓ சரி சரி.
என்னவா சந்தோஷமா தெரியுது?
அது என்னமோ சக்தி, நீ என்னை எங்க வெளியே கூட்டிட்டு போனாலும் எனக்கு சந்தோஷமா இருக்கு. உன் கூட இந்த மாதிரி எங்கேயாவது போகணும்னு ஆசையா இருக்கு.
<laughs> சொல்லிட்டேல, இரு உன்னை அடிக்கடி வெளியே கூட்டிட்டு போறேன்.
<laughs> இருக்கட்டும் சக்தி, உனக்கு எப்பாவது டைம் கிடைச்சிச்சுன்னா கூட்டிட்டு போ.
கண்டிப்பாமா.
சரி, என்ன ஒரு மாதிரி டல்லா இருக்க?
அது ஒண்ணும் இல்ல.
எனக்கு தெரியாதா உன்னை பத்தி? சொல்லு சக்தி.
ஆ, அது சரியே, நீ நின்னுட்டே இருக்க, உக்காரு.
ஆ சொல்லு சக்தி.
ஸ்வேதாமா, இன்னும் ஒரு வாரத்துல சாதனாவுக்கு ஆபரேஷன் பண்ணிடலாம்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க.
ஓ அப்படியா? நல்ல விஷயம் தானே.
நல்ல விஷயம்தாமா, ஆனாலும் டாக்டர் முழு நம்பிக்கை கொடுக்கல.
என்ன சக்தி சொல்ற? சாதனா மாத்திரை சாப்பிட்டு நிறைய இம்ப்ரூவ் ஆயிருக்கு, மிந்திக்கு இப்ப எவ்வளவோ பரவாயில்லன்னு சொன்ன.
சொன்னேமா, டாக்டரும் அதைத்தான் சொல்றாங்க. ஆனா ஆபரேஷன் மொத்தல நம்பிக்கையா இருங்கன்னு சொல்றாங்க. ஆனாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் எங்க கையில இருக்கு, ஒரு பர்சன்டாவது கடவுளை நம்புங்கன்னு சொல்றாங்க. அதாமா மனசுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. ஆ, திரு கிட்ட இதெல்லாம் நான் சொல்லல. திரு சொன்னா ரொம்ப கவலைப்படுவான். திரு கிட்ட எல்லாம் ஓகேன்னு தான் சொல்லி வச்சிருக்கேன். எனக்கு அதான் ஒரே குழப்பமா இருக்கு.
ஐயோ சக்தி, எந்த டாக்டரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை சொல்லவே மாட்டாங்க. அது அவங்களோட பழக்கம். நீ இதுக்கெல்லாம் குழம்பாத. சாதனாவுக்கு ஒன்றும் ஆகாது. வேணாலும் பாரு, ஆபரேஷன் நல்லபடியா முடியும். சாதனா நல்லா இருப்பா.
நம்பிக்கை இருக்குமா, ஆனா ஒவ்வொரு நேரம் நினைச்சா கொஞ்சம் பயமாவும் இருக்கு. அது மாதிரி அவளுக்கு ரத்தத்தோட அளவும் ரொம்ப கம்மியா இருக்குங்கிறாங்க. ஆப்ரேஷன் பண்ண மொத்தல ரத்தம் ஏத்துற மாதிரி தான் இருக்கும்னு இருக்காங்க.
அப்படியா சக்தி?
ஆ
சாதனாவுக்கு என்ன பிளட் குரூப்? நம்மள யாருக்காவது ஒத்து போகும். நாம யாராவது அப்ப மொத்தம் பிளட் கொடுத்துக்கலாம்.
இல்லம்மா, அவளுக்கு ஓ பாசிட்டிவ், எனக்கும் ஓ பாசிட்டிவ் தான். ரத்தம் கொடுக்கறத நான் பாத்துக்கிடுவேன், ஒன்னும் பிரச்சனை இல்ல. இருந்தாலும் மனசுல ஒரு வித பயம். என்னையா சக்தி சொல்ற? நீ ஏன் இப்படி பயந்தேனா?
மாமா வாங்க மாமா, உட்காருங்க.
நீ உட்காருடா, மாமா அங்க உட்காந்துக்கிறேன். என்ன சக்தி, என்ன சொல்ற? ஒவ்வொரு நாளும் என் அண்ணனுக்கு போன் போட்டு நம்பிக்கையா இருந்தா நம்பிக்கை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ என்ன திடீர்னு இப்படி? ஐயோ அப்பா, எல்லாம் நம்பிக்கையா தான்ப்பா இருக்கு. இன்னும் ஆபரேஷனுக்கு ஒரு வாரம் டாக்டர் சொன்னாங்களா? ரொம்ப பெரிய ஆபரேஷன்ப்பா. அதான் மனசு கொஞ்சம் கஷ்டமா இருந்தது. வேற ஒன்றும் இல்ல, நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நல்லதாவே நடக்கும். நடக்கணும்யா, போதும். என் அண்ணன் கஷ்டப்பட்டதும் போதும், என் அண்ணன் பொண்ணு கஷ்டப்பட்டதும் போதும். இனி நல்லதே நடக்கணும்யா. கண்டிப்பா நடக்கும்பா. ஸ்வேதா உட்காருமா.
சரிங்க மாமா.
ஏன் சக்தி, சாதனாவுக்கும் ஓ பாசிட்டிவா? ஆமாப்பா, நம்ம வீட்ல எனக்கும் ஓ பாசிட்டிவ். வேறயா? வேற யாருக்கும் இல்லப்பா, சாதனாவுக்கும் எனக்கும் மட்டும்தான் ஓ பாசிட்டிவ். ஓ.
நீ ரத்தம் கொடுத்துடலாமையா? டாக்டர்கிட்ட கேட்டியா? அதெல்லாம் கேட்டாச்சுப்பா, எனக்கும் செக் பண்ணிட்டாங்க. நான் தாராளமா சாதனாவுக்கு பிளட் கொடுக்கலாம்ப்பா. சரியா சரியா. பாப்பா ஆபரேஷன் அப்ப கூடவே இரியா, வேலையெல்லாம் முத நாளே நிப்பாட்டிடு. அது எப்படிப்பா நாம இல்லாம பாத்துக்கலாம்ப்பா. ஆ சரியா. ஆ அப்பா, அப்புறம் ரெண்டு நாளா ராஜுவோட ஒய்ஃபுக்கு வளைகாப்பு, நீங்களும் வாங்கப்பா, போயிட்டு வந்துடலாம். ஆமாயா, அந்த தம்பி வந்து சொல்லிட்டு போச்சு. அப்பா ஆபீஸ பாத்துக்கிறேன், நீ உன் பொண்டாட்டிய கூட்டிட்டு போயிட்டு வா. ஆ நீ போயிட்டு வாயா, அப்பாவும் வந்த மாதிரி தான். சரிங்கப்பா. எப்ப பாரு குழந்தைத்தனமாவே இருக்காத, கொஞ்ச நாளும் பெரிய பிள்ளையா நடந்துக்கோ.
சாரி திரு, இனி கொஞ்சம் கொஞ்சமா என்ன மாத்திக்கிறேன். ஆ ஓகேவா? அப்படியே எல்லாரும் பேசிக்கலாம். சரி ஹாசினி. வாசுகி உனக்கு ஓகேவா? வாசுகி, ஏ வாசுகி. ஆ சொல்லுங்க, என்ன என்னாச்சு? ஏதோ யோசனையில இருக்க? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, சொல்லுங்க என்ன? இவ்வளவு நேரம் நாங்க என்ன பேசிட்டு இருந்தோம்? ஆ என்ன பேசுனீங்க? என்ன வாசுகி, சிந்தனையெல்லாம் எங்க இருக்கு? அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, லைட்டா தலைவலி அதான். அண்ணனுக்கு நான் ஃபோன் போடவா? வீட்டுக்கு போறியா? ஐயோ வேணாம், ரெண்டு வாரம் கழிச்சு இன்னைக்கு தான் காலேஜ் வந்திருக்கேன், இருக்கட்டும் நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். சரி சொல்லுங்க, என்ன பேசிட்டு இருந்தீங்க? அதான் சொன்னோம்ல, நந்தினிக்கு மாப்பிள்ளை பார்த்தாச்சு, அவங்க வீட்ல மாப்பிள்ளையோட ஃபோன் நம்பர் கொடுத்திருக்காங்களாம், பார்த்து பேசிக்கோன்னு. நந்தினி உங்க வீட்லயா? நம்பவே முடியல. ஆமா வாசுகி, என்ன இருந்தா என் அப்பா அம்மாவுக்கு மாப்பிள்ளைய ரொம்ப பிடிச்சு போச்சான், அவன் தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, அதான் நம்பர் கொடுத்து பார்த்து பேசிக்கோன்னாங்க. மாப்பிள்ளை இந்த ஊர் தானா? இங்கேதான் தங்கி வேலை பாக்குறதா சொன்னாங்க. சரி ஓகே, இன்னைக்கு மாப்பிள்ளைகிட்ட பேசிடலாம். வாசுகி எப்பவும் போல காலேஜ் முடிஞ்சதும் எப்பவும் போல உன் வீட்ல மீட் பண்றோம், அங்க வச்சு கால் பண்ணலாம். இதெல்லாம் அநியாயமா இல்லையாப்பா? நானே கல்யாணம்னு தான் டென்ஷனா இருக்கேன், இதுல நீங்க எல்லாரும் சேர்ந்து மாப்பிள்ளைக்கு ஃபோன் பண்ணி. ஐயோ நந்தினி, நீ தானே சொன்ன அழகு முக்கியம் இல்ல, நல்ல குணம் தான் தேவைன்னு சொன்னேல, ஃபோன் பண்ணி பேசுறதுல ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம். ஆமா ஆமா, அது உண்மைதான். சரி ஓகே, இன்னைக்கு ஈவினிங் எல்லாரும் மீட் பண்றோம். நந்தினி உன் வருங்கால மாப்பிள்ளைகிட்ட பேசுறோம். ஏய் இன்னும் நான் முடிவு பண்ணல, அதுங்கள வருங்கால மாப்பிள்ளையா? <laughs> அதான் உங்க வீட்ல எல்லாரும் முடிவு பண்ணிட்டாங்கல்ல. இருந்தாலும் நான் நோ சொன்னா ஓகேன்னு கேட்டுக்குவாங்கப்பா. ஆ அப்பனா ஓகே தான்.
வாசுகி?
ஆ நான் தான். நீங்க? டேய் நீயா இங்க எதுக்குடா வந்த?
ஐயோ, இந்த பொண்ணா? யாரும் மூஞ்சில முழிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன்னா அவங்களையே பாக்குற மாதிரி இருக்கு.
சொல்லுங்க, என் பேரு தான் வாசுகி.
உங்களை தேடி ஒருத்தவங்க வந்திருக்காங்க, காலேஜ் வாசல்ல வெயிட் பண்றாங்க.
யாரு?
தெரியலங்க, உங்க பேரை சொல்லி கூப்பிட சொன்னாங்க. உங்க மேக்ஸ் மேம்கிட்ட சொன்னதுக்கு உங்களை கை காமிச்சு நீங்க தான் அவங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடுங்கன்னு சொன்னாங்க. அதாங்க நான் சொன்னேன்.
ஓகே, நான் போய் பாத்துக்கிறேன். ஏய் வாசுகி, இவன் சொல்றான்ல போகாத, இவன் ஒரு பிராடு, ஏதாவது பிளான் பண்ணாலும் பண்ணுவான். டேய் சொல்றா, எதுக்காக வாசுகிய கூப்பிடுற?
ஏய் சிவானி, என்னாச்சு? வாசுகி, நீ ரெண்டு வாரமா காலேஜ் வரல, அதனால உனக்கு எதுவுமே தெரியாது. இவன் சரியான பொறுக்கி, பொண்ணுங்களை ரொம்ப சீட் பண்றான்.
ஹலோ ஹலோ, போதுங்க போதும். பாக்குற இடம்லாம் இப்படி திட்டுறீங்க. வாசுகின்னு சொல்லி ஒருத்தவங்க வெளியே நிக்கிறாங்க, போய் பார்க்கணும்னா பாருங்க, அது உங்க இஷ்டம். உங்க மேம் சொல்ல சொன்னாங்க, நான் சொல்லிட்டேன். நான் கிளம்புறேன்.
ரொம்ப நல்லவன் மாதிரி பேசாதடா. இந்த காலேஜ்ல உனக்கு என்ன வேலை? நீ என்ன படிக்கிறியா? எப்ப பாரு இங்கேயே சுத்திக்கிட்டு.
இங்க பாருங்க, படிக்கிறதுக்கு மட்டும்தான் காலேஜ் வரணும்னு அவசியம் இல்ல, ஒர்க் பண்றதுக்கும் வரலாம்.
ஏய் சிவானி, பேசாம இரு. அண்ணா இன்ஃபார்ம் பண்ணதுக்கு தேங்க்ஸ்ண்ணா, நான் போய் பாத்துக்கிறேன், நீங்க கிளம்புங்க.
ஆ சரிங்க.
வாசுகி, உனக்கு என்ன பைத்தியமா? என்ன போய் அண்ணன்ட்டு? என்னாச்சு? ஏன் சிவானி இவ்வளவு கோபம்? ஐயோ வாசுகி, நீ இன்னைக்கு தானே வந்திருக்க. கிட்டத்தட்ட அந்த பையன் ஒரு ரெண்டு மூணு வாரமா சிவானி கிட்ட மாட்டிக்கிட்டு தன்னால முழிக்கிறான். என்னென்ன ஏன் கிட்ட மாட்டிக்கிட்டு? அப்பனா நீங்க எல்லாரும் அவனை நல்லவன் சொல்றீங்களா? என்ன பார்க்க அதிக பிரசங்கியா இருக்கா? வேணுங்கனே அவனை திட்டுறேனா? தேவையில்லாம ஒருத்தன் பின்னாடியே வந்தா எப்படி நான் பேசாம இருக்க முடியும்? ஏய் சிவானி சிவானி, உன் பயம் எனக்கு நல்லாவே புரியுது. சும்மா விளையாட்டுக்குப்பா. நீ என்ன சொன்னாலும் அவன் அமைதியா இருக்கானா, அதுக்காக தான் அப்படி சொன்னது. ஆமா சிவானி, லைஃப்ல எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன்டி, இனி எந்த கஷ்டமும் வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த பயம் நீங்களே புரிஞ்சுக்கலனா. ஏய் சிவானி, உன்ன புரிஞ்சுக்காம எப்படி? சரி சிவானி, ஃப்ரீயா விடு, நான் போய் யார் என்ன கூப்பிட்டான்னு பாத்துட்டு வரேன். இல்ல வாசுகி, போகாத. இவன் சொல்றத நம்பி ஆஹா, இவன் ஃப்ராடு வாசுகி, ஏதாவது பிரச்சனையில இழுத்து விட்டுற போறான். நம்ம மேம் தானே கூப்பிட சொல்லிருக்காங்க. நம்ம மேம் யாரையும் உள்ள விடவும் மாட்டாங்க, நம்பவும் மாட்டாங்க. காலேஜுக்கு வெளியே தானே பாத்துட்டு வந்துடுறேன். எல்லாரும் இங்கே இருங்க, வந்துடுறேன். வாசுகி, நான் வேணா கூட. இல்ல இல்ல, நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்க இருங்க. வாசுகி கவனம். ஆ சரி.
கூப்பிட சொல்லி இவ்வளோ நேரம் ஆச்சு, இங்க வெயிட் பண்ண சொன்னாங்க, இன்னும் வரமாட்டேங்கிறா. காலேஜுக்கு வெளியே வச்சு பேசினா நல்லா இருக்காது, அதான் காலேஜுக்குள்ளேயே பேசிடுவோன்னு பார்த்தேன். வரட்டும் வரட்டும். அன்னைக்கு நம்ம ஃபோன்ல திருவுக்கு தெரிஞ்ச பொண்ணு மாதிரி பேசி லவ் யூலாம் சொன்னோம். அதுக்காக தான் புருஷனை பொண்டாட்டி இன்னும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க போல. இன்னும் நல்லா வாசுகிய குழப்பி விடணும். நம்ம பேசுற பேச்சுல திருவை விட்டுட்டு இன்னைக்கே அவங்க அம்மா வீட்டுக்கு பெட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு போகணும். அந்த அளவுக்கு நாம பேசுற பேச்சு இருக்கணும். ஆ அவதானா? ஆ வாரா வாரா, வரட்டும் வரட்டும்.
ஹலோ, யாரு நீங்க?
வாசுகி?
நீங்க
சரவணாவோட அம்மாமா.
இங்க எதுக்கு வந்திருக்கீங்க? அதுவும் என்ன பார்க்க நீங்க வந்திருக்கீங்களா?
ஆமாமா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்கிட்டயா? என்ன?
என்னம்மா தங்கம், முகம்லாம் இப்படி வாடி போயிருக்கு, முகமே சரியில்லையேம்மா. என்னம்மா என்னாச்சு?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நீங்க எதுக்கு என்ன தேடி வந்தீங்க? அதுவும் காலேஜுக்கு. என்ன விஷயம்?
அம்மா, சிவானி விஷயத்துல அப்படி நடந்துக்கிட்டோன்னு எங்களை எதுவும் தப்பா நினைக்காதம்மா. அது சிவானியோட அம்மா பண்ண வேலை. அவதாமா என் பொண்ணை உன் மகனுக்கு முடிக்கலான்னு சொல்லி எங்க மனசை மாத்தி கல்யாணம் வரைக்கும் போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோமா.
சரி, இப்போ என்ன எதுக்கு தேடி வந்தீங்க?
வாசுகி, என்னதான் இருந்தாலும் நானும் ஒரு பொண்ணு தானே. ஒரு பொண்ணு கஷ்டப்படுறதா பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறேன். அதுவும் நீ ரொம்ப நல்ல பொண்ணு. எனக்கு என்னன்னு தெரியல, உன்னை பார்த்த உடனேவோ என் மக மாதிரி தோணுச்சு. உனக்கு ஒரு அநியாயம் நடக்கும் மொத்தல நான் எப்படிமா பார்த்துட்டு இருப்பேன்? அதான் உன்கிட்ட சொல்லிட்டு.
என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியல.
வாசுகி, அந்த திரு தெரியுமா?
என் ஹஸ்பண்ட் தான்.
அத பத்தி தான் பேச வந்திருக்கேன்.
என்னன்னு சொல்லுங்க.
உன் புருஷன் திரு இப்போ சரியில்லை.
என்ன சொல்றீங்க?
உனக்கு அவன் துரோகம் பண்றாமா. பிரியான்னு ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு கூட பழகுறாமா.
என்ன சொல்றீங்க? ஏன் திருவா?
ஆமாமா, நான் எத்தனை நாள் என் கண்ணால பாத்திருக்கேன் தெரியுமா? தேட்டரு, பீச்சு, பார்க்குன்னு. ஐயோ, அவன் அடிக்கிற லூட்டி தாங்கல. எல்லாருக்கும் நல்ல புள்ள மாதிரி நடந்துட்டு உனக்கு துரோகம் பண்றான். நீ சொன்னா நம்புறியோ இல்லையோ தெரியலமா, ஆனா டெய்லி அந்த பொண்ணை மீட் பண்றான். எங்க வீட்டுக்கிட்ட தான், கொஞ்சம் தள்ளி பார்க்கல. அவங்க கொஞ்சுறதும் பேசுறதும் சிரிக்கிறதும் என்னால பார்க்க முடியலமா. ஏன்னா என் கண்ணு முன்ன நீ தான் வந்து நிக்கிற. உனக்கு எப்படி அவன் துரோகம் பண்ண மனசு வருது? அதான் இத இன்னைக்கு உன்கிட்ட சொல்லியே ஆகணும்னு உன்னை காலேஜ்ல பார்க்க வந்தேன்.
நிஜமாவா சொல்றீங்க?
ஆமா வாசுகி, என் பொண்ணுக்கு இப்படி ஒண்ணு நடந்தா நான் பாத்துக்கிட்டு இருப்பேனா? அது மாதிரி தான்.
உண்மைதாங்க. அதனாலதான் கடவுள் உங்களுக்கு பொண்ணு பெத்துக்கிற பாக்கியம் கொடுக்கல.
என்னம்மா சொல்ற?
பெண் பிள்ளையோட அருமை உங்களுக்கு எங்க தெரிய போகுது?
வாசுகி,
ஏன் திரு எனக்கு துரோகம் பண்றாங்களா? நீங்க இல்ல, அந்த கடவுளே வந்து கட்டிக்கிட்டவன் சரியில்லைமான்னு சொன்னா கூட நான் நம்ப மாட்டேன். ஏன்னா ஏன் திருவை பத்தி எனக்கு தெரியும்.
இவங்க சந்தோஷோட அம்மா, இவங்க எதுக்கு வாசுகி கிட்ட?
இங்க பாரு, நம்பிக்கை வைக்கலாம். அதுக்காக இப்படி கண்மூடித்தனமான நம்பிக்கை வைக்காத. ஆம்பளைங்க எவனும் ராமன் கிடையாது. எல்லாம் வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் தான். உன் புருஷனாப்ல உத்தமனா? நான் சொல்றத கேளு, அவன் சரி இல்ல. உன்னை என் பொண்ணா நினைச்சு சொல்றேன், அவனை விட்டு விலகி போயிடுறது உனக்கு நல்லது.
சீச்சி, உனக்கு பொண்ணா இருக்கலாம் எனக்கு விருப்பம் இல்ல. என்ன என்கிட்ட இருந்து என் திருவை பிரிக்க பாக்குறியா? ஆமா, ரெண்டு நாளைக்கு முன்ன எனக்கு கால் வந்தது. திரு தான் கால் அட்டன் பண்ணிருக்கான்னு நினைச்சிட்டு என்கிட்ட கொஞ்சி கொஞ்சி பேசுனியே, அது நீதானா?
ஏய், என்ன சொல்ற? நான் இதுக்கு உனக்கு பேசணும்?
நீ தான் பேசுனேன்னு உன் மூஞ்சில நல்லாவே தெரியுது. எதுக்கு இந்த பொழப்பு? இல்ல எதுக்குன்னு கேக்குறேன். நீ எல்லாம் ஃபோன் பண்ணி பேசினாப்ல இல்ல இப்படி நேர்ல வந்து சொன்னாப்ல நான் நம்பிடுவேனா? தேவையில்லாம ஓ நேரம் தான் வீணாகும். இனிமே இந்த மாதிரி கேவலமான யோசனை பண்ணாம போ, போய் வீட்டுல உன் வேலையை பாரு.
ஏய், யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு பேசுறியா? கொஞ்சம் கூட மரியாதையே இல்லாம என்னடி?
இவ்வளவு நேரம் நான் உனக்கு கொடுத்த மரியாதையே அதிகம். என் புருஷனை பத்தி என்கிட்டயே தப்பா பேசினதுக்கு பலார்னு ஒண்ணு விட்டுருப்பேன். வயசுல பெரியவளாச்சேன்னு பேசாம விடுறேன். இதுக்கு மேல இந்த மாதிரி சில்லறத்தனமான வேலை பார்த்துக்கிட்டு இருந்த அவ்வளோதான்.
ஓ, உனக்கு உன் புருஷன் மேல அவ்வளவு நம்பிக்கையா? எல்லாரும் வாய்ப்பு கிடைக்கிற வரைக்கும் நல்லவன் தான். வேணாலும் பாரு, கூடிய சீக்கிரத்துல உன் புருஷனை விட்டு நீ பிரிவ. நான் சொன்னா நடக்கும்டி, எழுதி வச்சுக்கோ.
ஓகேங்க, ஆனா இப்போ பேப்பர் பேனா எதுவும் கையில இல்ல. கிளாஸ்ல போய் நீங்க சொன்னதெல்லாம் மறக்காம நோட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? கிளம்புங்க.
நீ என்ன ரொம்ப இன்சல்ட் பண்றடி.
நீ என்ன நினைச்சாலும் அது நடக்காது. இனிமேல் இந்த மாதிரி என்ன பார்க்கணும், பேசணும், ஆ அப்புறம் வேற பொண்ணு மாதிரி குரலை மாத்தி பேசணும் அப்படியெல்லாம் நினைச்சுக்கிட்டு வந்துடாத. கிளம்பு கிளம்பு, போய்கிட்டே இரு.
போறேன்டி போறேன். ஆனா என்னால நீயும் உன் புருஷனும் கஷ்டப்பட்டுக்கிட்டே தான் இருப்பீங்க. போன வாரம் ஃபுல்லா வயிறு வலியில துடிச்சேல, அது யாரால நினைக்கிற? என்னால, எங்களாலடி.
இவங்களாலதான் ஏன் வாசுகி கஷ்டப்பட்டாளா?
என்னோட வயிறு வலிக்கு காரணம் நீயா?
ஆமாண்டி, கண்ணுக்கு தெரியாம ஒவ்வொன்னா செஞ்சுக்கிட்டு இருந்தோம். உன் புருஷனை பத்தி சொன்னதை நம்பி இருப்ப, உன் புருஷன் மேல கோபத்துல இருப்ப. நேர்ல வந்து பேசி பிரிவை பெருசாக்கலாம் தான் நான் இன்னைக்கு நேர்ல வந்தேன். எனக்கு தெரியாம போச்சு நீ உன் புருஷன் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருப்பேன்னு. இப்போ உன்னை பத்தி தெரிஞ்சுக்கிட்டேன்ல, நீ அதுக்கு தக்கன என்ன பண்றேன்னு மட்டும் பாரு.
என்ன வேணாலும் பண்ணு, உனக்குரிய தண்டனைய கண்டிப்பா கடவுள் கொடுப்பாரு. ஆனா என்னையும் என் புருஷனையும் பிடிக்கலான்னு கனவுல கூட நீ நினைக்காத. அது உன்னால முடியவே முடியாது. எங்க வாழ்க்கையில நீ இப்படி குழப்பத்தை உண்டு பண்றேன்னு என் புருஷன்ட்ட மட்டும் நான் இப்ப சொன்னேன், உங்களை யாரையும் சும்மா விட மாட்டான்.
ஏ போதும் போதும், பாத்துடலாம் இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு. ம்.
இவள இவங்க கிட்ட பேசி பிரயோஜனம் இல்ல. இவ்வளவு நாள் யாரா இருக்கும் நினைச்சு புலம்பிக்கிட்டு இருந்தேன். நீங்க தான் தெரிஞ்சிருச்சுல்ல. என் பொண்டாட்டிய கஷ்டப்படுத்தினதுக்கு உங்க யாரையும் சும்மா விட மாட்டேன்.
திரு, நீ எப்ப வந்த?
வாசுகி, உன்கிட்ட என்ன சொன்னேன்?
என்ன?
தெரியாதவங்க யார்கிட்டயும் பேச்சு வச்சுக்காதன்னு சொன்னேன்ல.
ஆனா இவங்க தெரியாதவங்க கிடையாதே, எனக்கு இவங்கள நல்லாவே தெரியும்.
ஓ, தெரிஞ்சவங்க அங்கனால பேசுனியா?
ஆமா.
சரி கிளம்பு, வா வீட்டுக்கு போலாம்.
வீட்டுக்கா? மதியம்தான் ஆகுது, இப்பவே என்ன?
உள்ள உங்க மேம்கிட்ட பேசிட்டு தான் வந்தேன், உன்னை கூட்டிட்டு போறேன்னு சொல்லி. அப்பதான் சிவானி சொன்னா வெளியே யாரோ வந்திருக்காங்கன்னு பேச போயிருக்கேன்னு. மேம்கிட்ட எல்லாம் சொல்லியாச்சு, நாளைக்கு காலேஜ் வந்துக்கலாம், கிளம்பு.
இல்ல என்ன திடீர்னு வீட்டுக்கு?
சொன்னாதான் வருவியா? உட்காரு. என்ன
ஏதாவது தெரியாம பண்ணியிருந்தா சாரி. இனி நல்ல பிள்ளையா நடந்துக்கிறேன். நீங்க என்ன சொன்னாலும் கேக்குறேன். சின்ன பிள்ளை மாதிரி விளையாட, சிரிக்க, சேட்டை பண்ண எதுவும் செய்ய மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிறேன்.
வீட்டுல போய் பேசிக்கலாமா இல்ல இங்கேயே பேசணுமா?
ஆ, அது வாரேன், வீட்டுக்கு போயே பேசிக்கலாம்.
உன் குழந்தைத்தனமான சேட்டை சிரிப்பு மட்டும் இல்ல, இந்த சோகமும் அழகா இருக்கு. உன்னை கஷ்டப்படுத்திட்டேன்னு மனசு கேட்காம தான் உன்னை கூப்பிட வந்தேன். என் பொண்டாட்டி என் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்க, கேட்டுக்கிட்டு தானே இருந்தேன். கடவுளே வந்து சொன்னாலும் என் மேல சந்தேகப்பட மாட்டியா? சாரிடி, கொஞ்சம் கோவமா பேசிட்டேன்.
உட்காரவா?
இதுக்கு வேற தனியா சொல்லணுமா?
வண்டியை ஸ்டார்ட் பண்ணணும்ல.
நீங்க உட்காருங்க, நாங்க ஸ்டார்ட் பண்ணிக்குவோம்.
போடா, ரொம்ப பண்ற. இரு, வீட்டுல போய் உன் கூட நான் பேசவே மாட்டேன். உன்னை உங்க அப்பா அம்மாட்ட எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறேன்.
உட்காரு, எவ்வளவு நேரம் நின்னுகிட்டே இருப்ப? என்னடி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சுங்கிற, பிறகு என்ன உட்காந்துகிட்டே இருக்க? தூக்கம் வரலையா?
ம், படுத்தாலும் தூக்கம் வர மாட்டேங்குது. அதுக்கு இப்படி உட்காந்துக்கிட்டு இருக்கலாமே.
உனக்கு தூக்கம் வரல, எனக்கு தூக்கம் வரும்ல.
அப்பனா நீங்க போய் படுங்க.
நான் மட்டும் தனியா படுத்தாலும் தூக்கம் வராதுடி.
அப்பனா என் கூட உட்காந்துருங்க.
மணியாச்சுடி, தூங்கணும்.
இப்ப என்னதான் பண்ணலாம்?
நீ கூட வா, நீ படுத்தாதான் எனக்கும் தூக்கம் வரும்.
உண்மையே சொல்லுங்க, தனியா படுக்க பயந்துட்டு தானே என்ன கூப்பிடுறீங்க?
ஆமாண்டி, இந்த ரகசியத்தை யார்கிட்டயும் சொல்லிடாத.
<laughs> சரி சரி, சொல்ல மாட்டேன்.
அறிவு கொழுந்து.
poomari அத்தை சொல்லுங்க அத்தை. ஏய் ஏமா இப்படி எல்லாம் வெடுக்கு வெடுக்குன்னு எந்திக்காத, மாசம் கூடிருச்சுல, சும்மா மெதுவா கைய ஊனி எந்திரி. சரிங்க அத்தை. சரிம்மா, விளக்கெண்ணெய் வச்சிட்டியா? ஆ அத்தை. விளக்கெண்ணெய் வைமா, சுடுதண்ணி வச்சிருக்கேன், இடுப்புக்கு நல்லா ஊத்திட்டு படு, தூக்கமும் நல்லா வரும், டெலிவரி அப்ப ரொம்ப ஈஸியாவும் இருக்கும். ஆ சரிங்க அத்தை. நான் யாரும் நீ என்ன வச்சிருப்பேன்னு நினைச்சேன், நான் தண்ணி சுடட்டும்னு அடுப்புல போட்டுட்டு வந்தேன். சரி நீ இப்போ என்ன வை, நான் இன்னொரு கால் நேரம் கழிச்சு உனக்கு சுடுதண்ணி வச்சு கொண்டு வரேன். அத்தை இருக்கட்டும் அத்தை, நானா வச்சு. ஏமா அத்தை வச்சு கொடுக்க கூடாதா? இத்தனை நாள் ஒண்ணும் செய்யல, இனிமேலாவது ஒவ்வொரு விஷயம் பார்த்து செய்வோம்னு நினைக்கிறேன். இன்னும் ரெண்டு நாள் தான் வளகா போட்டு உங்க வீட்டுக்கு போயிடுவேன். அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயம் கூட நான் செய்ய முடியாது. அத்தை. poomari, என் பேர பிள்ளைக்காக இதெல்லாம் செய்யறேன்னு நினைக்காத, உனக்காக தாம்மா. இத்தனை நாள் பெருசா உன்னை எதுவும் கண்டுகிட்டதில்ல, இப்போ உனக்கு ஒவ்வொரு விஷயமும் பார்த்து செய்யணும்னு நினைக்கிறேன். ஆ அப்புறம் வளகா போட்டு போறது சரி, உடனே இங்க வான்லாம் சொல்ல மாட்டேன். ஏன்னா பிள்ளை பெற டைம் அம்மா கூட இருக்கணும்னு தான் பிள்ளைங்க ஆசைப்படுவாங்க. நீ டெலிவரி வரைக்கும் அம்மா கூட இரு, அப்புறம் முப்பது நாள் தான் குழந்தைக்கு கயிறு கட்டி உன்னையும் என் பேர பிள்ளையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருவேன். அப்புறம் முழுக்க முழுக்க நானே பாத்துக்கிறேன். அதுக்காக உங்க அம்மாவை பார்க்க வேண்டாம்லாம் சொல்லல, டெய்லி உங்க அம்மாவை இங்க வந்து பாத்துட்டு போக சொல்லு. அழகா போட்டு உங்க வீட்டுக்கு போவியா? அப்பா உன்னை பார்க்க நான் டெய்லி உங்க வீட்டுக்கு வரேன், ஓகேவா? சரிங்க அத்தை.
அம்மா எங்க என் கையில கில்லுங்க.
என்னடா கனவு நினைக்கிறியா?
ஆ
நிஜம் தாண்டா. ஆமா, இத்தனை நாள் உன் பொண்டாட்டி என்ன வச்சு சுடுதண்ணி ஊத்துனாளா இல்லையா?
எங்கம்மா எட்டு மாசத்துல இருந்து நானும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஒரு நாள் செய்வா, ஒரு நாள் செய்ய மாட்டா. சோம்பேறி பிடிச்சவமா.
என்னங்க? ஆமாண்டா, அவளே செய்ய சொன்னா எப்படி செய்வா? யாராவது ஒரு ஆள் பக்கத்துல இருந்து செய்யணும். சரிம்மா, நீ எதுவும் நினைக்காத. இனி நீ பிள்ளை பெற வரைக்கும் நான் செஞ்சு கொடுக்கறேன். டெய்லி நைட்டு தூங்க இருக்கும்னா விளக்கெண்ணெய் ஃபுல்லா வச்சுட்டு நல்லா வெது வெதுன்னு தண்ணி இடுப்புல ஊத்திட்டு படுத்தேன்னு நினைச்சுக்கோ, குழந்தை பெத்துக்கு மொத்தம் உனக்கு ஈஸியா இருக்குமா? அதுக்கு தான் சொல்றது. சரிங்க அத்தை, இனி டெய்லி நான் கண்டினியூ பண்றேன். சரிம்மா, போ, நீ போய் என்ன வச்சுட்டு வா. ஆ சரிங்க அத்தை. நான் போய் உங்க மாமாவுக்கு போர்வை தலானி எல்லாம் எடுத்து போட்டுட்டு வாரேன். ஆ சரிங்க அத்தை. ஐயோ என்னங்க,
என்னடி?
எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னங்க என்னங்க அத்தை அப்படி பேசுறது எனக்கு சந்தோஷம் தாங்கல. குதிக்கணும் போல இருக்கு, குதிக்கட்டா?
வேணாண்டி, இன்னும் ஒரு மாசம் டைம் இருக்கு, அதுக்கப்புறம் நம்ம பையன் வரட்டும்.
என்னங்க இந்த மாதிரி சந்தோஷமா இருந்தா ஏதாவது செய்யணுங்க.
அதுக்காக குதிக்கலாம் வேண்டாமா?
வேற என்ன பண்ண? ஆ உங்களை வேணா ரெண்டு மூணு அடி அடிக்கட்டா?
சரிதான்.
ஆ சப் சப்னு அடிக்கவா?
சேட்டை கூடி போச்சுடி, ரொம்ப கூடி போச்சு.
<laughs>